ஜூலை பதினேழாம் தேதி வரை பெண் திட்டத்தின் மூலம் சுமார் ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது இந்திய பெண் தொழில் முனைவோருக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரிங்கிட் நிதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஏஐஎம் எனப்படும் அமானா இக்தியார் மலேசிய நிறுவனம் இந்திய பெண் தொழில் முனைவோரின் எதிர்காலத்தை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் ஒதுக்கிய ஐந்து கோடி ரிங்கிட் சிறப்பு நிதியின் ஒரு பகுதி அந்த தொகையாகும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். இந்த முயற்சி வரவேற்கக்கூடியது என்றும் நாடு முழுவதிலும் உள்ள பத்தாயிரத்து இருநூறு இந்திய பெண்கள் தொடர்ந்து பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக டத்தோ ரமணன் தெரிவித்தார்.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நாள். ஏன்னா வந்து இந்த இன்னைக்கு நம்மள வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஏஐஎம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டே ரெண்டு மாதம்ல அவங்கள வந்து one thousand two hundred twenty nine applications வந்து அப்ரூவ் பண்ணிட்டு காசு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எட்டு புள்ளி எட்டு மில்லியன் அவங்கள வந்து கொடுத்துருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
இன்று டாமன்சாராவில் உள்ள தமது தலைமையகத்தில் நடைபெற்ற இருபது பெறுநர்களுக்கு பெண் திட்டத்தின் மூலம் நிதி உதவி காசோலைகள் வழங்கும் நிகழ்வில் அவர் அவ்வாறு கூறினார். நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களை வறுமையின் பிடியில் இருந்து அகற்றி கடந்த ஆண்டு சுழியம் புள்ளி சுழியம் ஒன்பது விழுக்காடு செயல்படாத கடன் விகிதத்தை தக்க வைத்து ஏஐஎம் வெற்றியை பதிவு செய்ததாகவும் ரமணன் சுட்டிக்காட்டினார்.